Subash Tamil serial நடிகைகளே இதுவரைக்கும் காட்டாத அளவுக்கு உச்சக்கட்டமான ஒரு கவர்ச்சி வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ கவர்ச்சின்னு தெரியல. இப்ப மட்டும் இல்ல, சமீப காலமாக இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை வெளிநாடுகளுக்கு போயிட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியான போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து அதை வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவங்களே வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பாண்டவர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சீரியலை ரொம்ப ஸ்மார்ட்டான ரோல் தாங்க. எப்பவுமே வந்துட்டு தாவணி அல்ல சுடிதார் இல்லைன்னா சாரி இப்படிதான் இருப்பாங்க. பட் ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் போட்டோஸ்லாம் பாத்தீங்கன்னா அவங்களா இவங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொஸ்டின் கேட்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, சமீபத்துல வந்துட்டு ஏதோ ஒரு நாட்டுல இருக்க கடற்கரைக்கு போயிட்டு டூ பீஸ், அதாவது பிக்னி உடை அணிந்து அந்த வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு இவங்களுக்கு, ஏன் இவ்வளோ கவர்ச்சி காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது சுத்தமா புரியல. ஆஃப்டர் பாண்டவர் இல்லம்க்கு அப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு சீரியல் வாய்ப்பும் வரல. மேபி சீரியல் வாய்ப்புக்காக இவ்வளோ கவர்ச்சி பண்றாங்களா, அப்படி இல்லைன்னா இல்ல சீரியலுக்கு பதிலாக சினிமாவுக்கு போனோம் அப்படின்றதுனால இந்த அளவுக்கு வந்துட்டு கவர்ச்சியான வீடியோக்களை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. பட் ஆனா ஒரு சீரியல் நடிகை இவ்வளோ கவர்ச்சி வந்துட்டு வெளிப்படுத்துவாங்களா அப்படின்றது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தெரியுது. ஸோ ஏன்னா இதுக்கு முன்னாடி சீரியல் நடிகைகள்லாம் இருந்திருக்காங்க, பிரியா பவானி சங்கர், ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்ச்சி காட்டாம தான் சினிமாவுக்குள்ள வந்து அப்புறமா பட வாய்ப்பு இல்லைன்னா கவர்ச்சியில ஈடுபடுவாங்க. பட் ஆனா இவங்க இந்த அளவுக்கு வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில இறங்கி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ செம்ம வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. என்னமா இது, இந்த பொண்ணு திடீர்னு இந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ கிளாமர்ல இறங்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாருமே அதிர்ச்சியா பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இவங்க இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை ஈடுபடுறதை பார்த்தா அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.